பாலியல் குற்றங்கள் ஈடுபடுறாங்களோ அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உடனடியாக அவர்கள் தூக்கில் தொங்கவிடப்பட வேண்டும். சாகும் வரைக்கும் ஆயுள் தண்டனை என்பதை காட்டிலும் சாகும் வரைக்கும் தூக்கில் ஏற்றப்பட்டு அவர்கள் கொல்லப்பட வேண்டும்.
நானும் உன்ன மாதிரி பாதிக்கப்பட்டுட்டேன், நம்ம எல்லாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ நான் இங்கே நான் வர முடியாது, நான் வந்தேன்னா என் குடும்பமே சூசைட் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இந்த பிரச்சனை வந்து எனக்கு ஒரு முடிவு வேணும், இது இதுக்கு மேலே என் என்னை மாதிரி பொண்ணுங்க யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக நான் முன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன். போலீஸ் இதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்து அவனுக்கு ஒரு தண்டனை வாங்கி கொடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு பிள்ளைகளுக்கு பக்கம் நான் விசாரித்து பார்த்த வரைக்கும் இருக்குது.
அவர்களெல்லாம் அரசியல் பின்புலம் உடையவர்கள். குறிப்பாக அதிமுகவினுடைய நிர்வாகியினுடைய உறவினர்களும் இதில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக அன்றாடம் பல்வேறு நிகழ்வுகள் குறித்து நாம் பார்த்து வருகின்றோம். இன்றைய தினம் வெளிவந்திருக்கக்கூடிய சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். pollachi பாலியல் வழக்கு சம்பந்தமாக கோவை மகளிர் நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வழங்கியிருப்பதாக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் இந்த தீர்ப்பை வரவேற்று ஆரவாரம் செய்யக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த தீர்ப்பை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த தீர்ப்பினுடைய பின்புலமாக இருக்கக்கூடிய சம்பவத்தை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாட்டையே உலுக்கக்கூடிய மிக ஒரு துயரமான ஒரு சம்பவம் pollachi யில் நடந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி தன்னை பாலியல் தொல்லைக்கு உட்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை காவல்துறையினிடத்திலே பதிவு செய்கின்றார். இந்த குற்றச்சாட்டு பதிவு செய்த பிறகு அடுத்த சில நாட்களில் பார்த்தோம் அப்படி சொன்னால் மீண்டும் ஒரு பெண்மணி வந்து அதே போன்று இதே நபர்கள் மீது மீண்டும் ஒரு குற்றச்சாட்டை பதிவு செய்கின்றார்கள். இவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் காவல்துறை அந்த வழக்கை எடுத்து விசாரிக்கக்கூடிய நிலையில் காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் செய்திருக்கக்கூடிய அந்த பெண்ணுடைய சகோதரர் மிக கடுமையான முறையில் இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்களால் தாக்கப்படுகின்றார். அதிலிருந்து வழக்கு நிலைகள் வந்து சூடுபிடிக்குது. அந்த விஷயங்கள் எடுத்து இன்றைக்கு விசாரிக்க ஆரம்பித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில அன்றைய தினம் நடந்த நிகழ்வு என்ன அப்படின்னு சொன்னா, வழக்கு விசாரணை நடக்கக்கூடிய அந்த நிலையில மீண்டும் பல பெண்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது அதே போன்ற பாலியல் குற்றச்சாட்டை வந்து பதிவு செய்கிறாங்க. பெண்களை மிரட்டி பாலியல் துஷ்பிரயோகம் செய்து அவர்களை ஆபாசமாக வீடியோ எடுத்து அவர்களை அள வைத்து அதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய நிகழ்வுகளை இவர்கள் தொடர்ச்சியாக செய்து வந்ததன் காரணமாக பல பெண்கள் வந்து இவர்கள் மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை பதிவு செய்கின்றார்கள். இந்த வழக்கு எடுத்த ஆரம்ப நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதை நீர்த்து போகக்கூடிய செய்யக்கூடிய அளவிற்கு தான் பல நிகழ்வுகள் வந்து நடந்தது. அந்த நேரத்தில் வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கண்டன குரல்கள் எழுந்ததன் காரணத்தினால இந்த வழக்கு என்ன செய்யப்படுது அப்படின்னு சொன்னால், சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்ட பிறகு அதன் பிறகு சிபிஐ வசம் இந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டு அந்த வழக்கினுடைய விசாரணை வேகம் என்பது துரிதப்படுத்தப்பட்டது. விசாரணையினுடைய முடிவில் வெளிவந்த தகவல் என்னன்னு சொன்னால், இந்த சம்பவத்தில் யாரெல்லாம் வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அரசியல் பின்புலம் உடையவர்கள். குறிப்பாக அதிமுகவினுடைய நிர்வாகியினுடைய உறவினர்களும் இதில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க என்று சொல்லி அந்த வழக்கில் அன்றைய காலகட்டத்தில் ஒரு ஐந்து பேர்கள் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்ட பிறகு வேகம் இல்லாமல் இந்த வழக்கிலிருந்து எப்படி அவர்களை வந்து காப்பாற்றலாம், ஏன்னா எல்லாருமே வந்து அரசியல் பின்புலம் உடையவர்களாக இருக்கிறாங்க, அல்ல அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இவர்களை காப்பாற்றக்கூடிய விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்து வந்த சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு என்ன நடக்குதுன்னு சொன்னால், மேலும் ஒரு நான்கு பேர்கள் வந்து இந்த வழக்கில் மீண்டும் வந்து கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டு கோவை சிறப்பு பெண்கள் நீதிமன்றத்தில் வந்து இவர்கள் வழக்கு ஆரம்பிக்கப்பட்டு சேலம் மத்திய சிறையில் வந்து அடைக்கப்படுகின்றார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நடைபெற்ற இந்த சம்பவத்தினுடைய இந்த தீர்ப்பு தான் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைய தினம் தீர்ப்பாக வெளிவந்திருக்கின்றது. இன்றைக்கு இந்த கோவை பெண்கள் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி அவர்கள் அந்த நந்தினி தேவி வந்து என்ன ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னால், காலையில் இந்த வழக்கு ஆரம்பித்த நேரத்தில் இவர்கள் அனைவரும் குற்றவாளிகள் என்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க. அதற்கு பிறகு சில மணி நேரங்களுக்கு பிறகு இவர்களுக்கான தண்டனை என்ன என்று சொல்லப்படும் என்பதை குறிப்பிட்டு இன்றைக்கு என்ன தண்டனை வந்து கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தோன்னு சொன்னால், இந்த ஒன்பது பேர்களுமே குற்றவாளிகள் தான், இவர்களுக்கு சாகும் வரைக்கும் வந்து ஆயுள் தண்டனை என்ற வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பை இன்றைக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த சாகும் வரைக்கும் ஆயுள் தண்டனைன்னு சொன்னால் அவர்கள் அந்த குற்றவாளிகளில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு தண்டனை. சில பேருக்கு வந்து இரண்டு ஆயுள் தண்டனை, சில பேருக்கு வந்து மூன்று ஆயுள் தண்டனை, சில பேருக்கு வந்து ஒரு ஆயுள் தண்டனைன்னு சொல்லி எல்லாருக்குமே பிரித்து பிரித்து சொல்லப்பட்டாலும் அனைவருக்குமே ஒரு பொதுவான தண்டனை என்னன்னு சொன்னால், சாகும் வரைக்கும் இவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்கள், சாகும் வரைக்கும் இவர்கள் வந்து ஆயுள் தண்டனையை தான் அனுபவிப்பார்கள், இவர்கள் வெளியே வர முடியாது என்ற ஒரு தீர்ப்பை வந்து இன்றைக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதுக்கு பிறகு நாட்டு மக்களினுடைய பல பேருடைய கருத்துக்களை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், எல்லாருமே இந்த தீர்ப்பை குறித்து இன்றைக்கு வரவேற்று பல கருத்துக்களை வந்து சொல்றாங்க. இவ்வளவு காலங்கள் கடந்த பிறகு மக்களுடைய மனநிலை, அது மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுடைய மனநிலை வந்து எப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொன்னால், இதில் நமக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்குமா என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டது என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஏன்னு சொன்னால், இந்த வழக்கினுடைய நிகழ்வுகளை நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், காவல்துறை தரப்பிலிருந்து கூட இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய பெயர் கடந்த காலத்தில் வெளியிடப்பட்டது.
அது மாதிரி இந்த குற்றவாளிகளை வந்து எப்படியாவது வந்து விடுவிக்க வேண்டும் என்ற நிறைய உள்ளடி வேலைகள் பார்க்கப்பட்டதெல்லாம் நிறைய செய்திகள் மூலமாக நாம் வந்து கேள்விப்பட்ட விஷயங்கள் தான். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு இந்த தீர்ப்பு வந்து வெளிவந்திருக்குன்னு சொன்னால் இது எல்லாருமே வந்து ஆரவாரமாக இன்றைக்கு வந்து கொண்டாடக்கூடிய நிகழ்வாக இருக்குது. ஆனால் ஒரு சில மக்கள் இது குறித்து என்ன செய்திகளை வந்து பதிவு பண்ணுறாங்கன்னு பார்த்தோன்னு சொன்னால், இன்றைக்கு இந்த தீர்ப்பு என்பது யாராலும் வந்து மறுக்க முடியாத ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு தான். இருந்தாலும் இது மாதிரியான சம்பவங்களில் வந்து ஈடுபட்ட இப்படிப்பட்ட கயவர்களுக்கு இந்த தண்டனை என்பது போதாத ஒரு தண்டனை தான். இது போன்று யாரெல்லாம் பெண்கள் ரீதியாக பாலியல் குற்றங்கள் ஈடுபடுறாங்களோ அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய தண்டனை என்னவா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, அவர்கள் உடனடியாக அவர்கள் தூக்கில் தொங்கவிடப்பட வேண்டும். சாகும் வரைக்கும் ஆயுள் தண்டனை என்பதை காட்டிலும் சாகும் வரைக்கும் தூக்கில் ஏற்றப்பட்டு அவர்கள் கொல்லப்பட வேண்டும் என்ற இதைவிட ஒரு நல்ல ஒரு தீர்ப்பாக இருந்திருக்கும் என்று இன்றைக்கு பல மக்கள் வந்து கருத்துக்களை தெரிவிக்கிறத பார்க்கிறோம். இவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு இவர்கள் வந்து சாகும் வரைக்கும் எந்த விதமான ஒரு கவலையும் இல்லாமல் மக்களினுடைய வரிப்பணத்துல நல்லா வந்து சாப்பிட்டுக்கிட்டு நல்லா தூங்கி ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்க போறாங்க. சிறைகளினுடைய நிலை இன்றைக்கு அப்படித்தானே இருக்குது பெரும்பாலான நேரங்கள்ல. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையை விட இதெல்லாம் வந்து இவர்களுக்கு ஒரு தண்டனையே கிடையாது, இதை விட அவர்கள் மிக கடுமையான முறையில் வந்து தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றும் சில மக்கள் சொல்றதை பார்க்கிறோம். இப்ப இந்த தண்டனை அவர்கள் கொடுக்கப்பட்ட உடனே இதே மாதிரி வந்து யாரெல்லாம் வந்து செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அப்படிப்பட்டவர்களுடைய உள்ளத்தில் வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்துமா? இந்த பயம் ஏற்பட்டதின் காரணமாக இன்றைக்கு நாட்டில் இது மாதிரியான பாலியல் குற்றங்கள் குறைந்து விடுமா என்றதை நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நமக்கு காலம் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னு சொன்னா, இது குறையிறது என்பதோ அல்லது நாட்டில் இது மாதிரியான சம்பவங்கள் நடக்காமல் இருக்குது என்பதோ நடக்காத ஒரு விஷயம்தான். ஏன்னு சொன்னா இன்றைக்கு சட்டம் என்பது அது மாதிரி இருக்குது, குற்றத்திற்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகளினுடைய நிலை அது மாதிரி இருக்குது என்று பல மக்களும் இன்றைக்கு பேசுறத பார்க்குறோம். பல நடுநிலையாளர்கள், அது மாதிரி வந்து பெண்களாக இருக்கக்கூடியவர்கள், மூத்த பெண் பத்திரிகையாளர்கள்லாம் இன்றைக்கு பேசக்கூடிய விஷயங்கள் என்னன்னு சொன்னால், இந்த சம்பவத்தில் மட்டும் கிடையாது, இதற்கு முன்னால் நடந்த பல பாலியல் சம்பவங்கள், அதற்கு நீதிமன்றங்கள் கொடுத்த தீர்ப்புகள், அது மாதிரி நிலைகளை எடுத்து பேசும்போது அனைவருமே பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இவர்களுக்கு மரண தண்டனை தான் மிகச்சரியான ஒரு தீர்வாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகள் மூலமாக இது மாதிரியான காரியங்கள் நாட்டில் வந்து நடக்காமல் இன்றைக்கு குறைந்த பாடு இல்லை. அந்த குற்றங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் எண்ணிக்கையை வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. அப்போ இன்றைக்கு குற்றங்கள் நாட்டில் வந்து குறையணும். அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு எதிரான இது மாதிரியான பாலியல் குற்றங்கள், நாட்டில் குறைய வேண்டும் என்று சொன்னால் சட்டங்கள் தயவு தாட்சண்யமின்றி மிக மிக கடுமையாக்கப்பட வேண்டும். இது மாதிரியான காரியங்களில் ஈடுபடுபவர்கள் மீது உடனடியாக அவர்கள் மக்கள் முன்னிலையில் தூக்கில் ஏற்றிக் கொல்லப்பட வேண்டும். அது மாதிரியான தண்டனைகள் கொடுக்கப்படும் போதுதான் இப்படிப்பட்ட கேவலமான எண்ணம் கொண்டவர்களுக்கு உள்ளத்திலே ஒரு பயத்தை ஏற்படுத்தும் என்று கடந்த காலங்கள்லையும் இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசக்கூடிய நிகழ்வாக இருந்துச்சு. இன்றைக்கு இந்த தீர்ப்பை ஒட்டியும் கூட பல மக்கள் அதை வரவேற்கிறாங்க. நல்ல ஒரு தீர்ப்பு தான், மாற்றுக்கிறது கிடையாது. இருந்தாலும் கூட இது மாதிரியான குற்றங்கள் இனி வரக்கூடிய காலங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கும் இவர்களுக்கு ஒரு சரியான ஒரு தண்டனையாக இருக்கிறதுக்கும் என்ன ஒரு தீர்ப்பு வழங்கியது நல்லா இருந்திருக்கும்னு பார்த்து சொன்னால், இவர்கள் தூக்கில் ஏற்றி கொல்லப்பட்டிருந்தாங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு நல்ல ஒரு தண்டனையாக இருந்திருக்கும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நீதி பெற்று தந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற கருத்துகளும் வந்து பதிவு செய்யப்படுது. இதோட சேர்த்து இன்னும் நாம என்ன ஒரு கருத்தை சேர்த்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, இது மாதிரியான குற்றங்களை இல்லாமல் ஒரு வளமிக்க ஒரு பாதுகாப்பான ஒரு சமூகத்தை, ஒரு பாதுகாப்பான ஒரு நாட்டை, மக்களுக்காக இருந்தாலும் சரி, பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக பெண்கள் உள்ளிட்ட ஒரு சமூக பாதுகாப்பை நாம் உறுதி செய்ய வேண்டும் என்று சொன்னால் சட்டங்கள் எந்த அளவிற்கு வந்து கடுமையாக்கப்பட வேண்டும் என்று நாம் பேசுகின்றோமோ அதே போன்று மக்களாக இருக்கக்கூடியவர்களும் அதில் வந்து அவர்களுடைய முயற்சியும் அதில் இருக்கணும். ஏன்னு சொன்னா இன்றைக்கு நாகரிக வளர்ச்சி வளர்ச்சி அப்படின்ற பேர்ல வந்து ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கு அந்த ஒழுக்கம் சார்ந்த அந்த விஷயங்கள் வந்து இன்றைக்கு எல்லா பெரும்பாலான மக்கள் மத்தியில குறைந்து கொண்டே போறதை பார்க்குறோமா இல்லையா? இன்னைக்கு பெரிய படித்த பெண்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு நீங்க சரியான ஒரு ஆடைகளை நீங்க அணிவித்து நீங்க வெளியில வந்து அனுப்பணும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நல்ல ஒரு ஒரு ஒழுக்கமான ஒரு ஆடைகளை வந்து அணிய வேண்டும். இன்றைக்கு பெண்கள் பெண் பிள்ளைகள் வந்து நாகரிக வளர்ச்சி என்ற பேரில் வெளியில வரப்பதை பார்த்தோன்னு சொன்னா, அவர்கள் போட்டக்கூடிய அந்த ஆடைகள், அவர்கள் வெளியில வரக்கூடிய நிலை பார்க்கக்கூடிய மக்களுக்கு ஒரு முகம் சுளிக்கக்கூடிய வகையில தான் இன்றைக்கு பெரும்பாலான மக்கள் நிலை இருக்குது. அது மாதிரி எல்லாம் வந்து பிள்ளைகளுக்கு வந்து ஆடை அணிவிக்க கூடாது. பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை வந்து கற்றுக் கொடுக்கணும். நல்ல வெளியில வரும்போது அவர்கள் சமூகத்துக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன, சமூகம் சார்ந்து அவர்கள் ஆற்ற வேண்டிய கடமை என்பதெல்லாம் உணர்ந்து நல்ல ஒரு ஆடை ஒழுக்கம், நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாக அவர்களை மாற்ற வேண்டும் என்ற நிறைய விஷயங்கள் இன்றைக்கு பேசப்படுறதை பார்க்கிறோம். அதுலேயும் இன்றைக்கு ஒரு உண்மை இருக்குதா இல்லையா? இஸ்லாமிய மார்க்கம் கூட இன்றைக்கு வந்து அதிகம் அதிகமாக வலியுறுத்தக்கூடிய என்னன்னு சொன்னா, எல்லா மக்களுமே இன்றைக்கு வந்து ஒழுக்கத்தோட வந்து வாழணும். அவர்கள் பேசக்கூடிய பேச்சாக இருந்தாலும், நடந்து கொள்ளக்கூடிய நடைமுறைகளாக இருந்தாலும், அணியக்கூடிய ஆடைகள் முதற்கொண்டு யாருடைய கவனத்தையும் திருப்புற மாதிரி இருக்கக்கூடாது என்று வலியுறுத்தக்கூடிய மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் கூட இருக்குது. அப்போ அதை ஒட்டி இன்றைக்கு பல மக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களும் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பெண்கள் அணியக்கூடிய ஆடைகளும் வந்து இது மாதிரியான தவறுகள் நடப்பதற்கு ஒரு வகையில் அதுவும் ஒரு காரணம், அது மட்டுமே காரணம் என்று பேசப்படலை, ஒரு வகையில் அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறதுனால பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் இது மாதிரி நம்முடைய கடமையும் உணர்ந்து நாம் செயல்படணும். இப்படி கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகள் கடுமையாக்கப்படணும். வாழக்கூடிய மக்கள் அவர்களுடைய நிலையை உணர்ந்து நாம எல்லாருமாக இந்த சமூகத்துக்கு ஆற்ற வேண்டிய ஒரு கடமையை நாம் உணர்ந்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக இது மாதிரியான ஒரு அருவருக்கத்தக்க சம்பவங்கள், இது போன்று பெண்களுக்கு எதிரான வந்து குற்றங்கள் இல்லாத நாட்டினுடைய சமூகத்தை நம்மால் மாற்ற முடியும். அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பான சமூகமாக இந்த நாட்டையும் இந்த சமூகத்தையும் மாற்றுவதற்கு நாம் அனைவருமே அதில் பங்காற்ற வேண்டும். நம்முடைய கடமையும் நம்முடைய பொறுப்பும் இரு அதில் இருக்குது என்பதை உணர்ந்து பொறுப்புள்ள மக்களாக நாம் அனைவரும் வாழ வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.